போகலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்பிட்டோம், சாப்பிட்டோம். இன்னைக்கு வந்து காய்கறி சாப்பாடு, பாசிப்பருப்பு நல்லா சாப்பிட்டுட்டு சார் கிளம்பிட்டார் வீட்டுக்கு. புகழ், ஹாய் சொல்லு. இங்கே வேறு அம்மா பாரு, ஹாய் சொல்லு. எங்கள் சார் சாப்பிட்டுட்டு போகலாம் போகலான்னு கிளம்பிட்டாரு. சாப்பிட்டு கை கழுவுன உடனே செப்பல் எடுத்துகிட்டு வந்துட்டாரு, போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு. வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எங்கள் சார் சாப்பிட்டாரு, போய் தூங்குவாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. தூங்க மாட்டார், வீடே ரெண்டு ஆக்கிடுவார். Sir, Pugazhvel sir, Pugazhvel sir, இங்கே பாருங்க சார். சார் ஹாய் சொல்லுங்கள் சார். சார் இங்கே பாருங்க சார். அவ்வளோதான், வீட்டு பக்கத்தில் வந்துட்டோம். செம்ம வெயிலுங்க. இப்படி வெயில் அடிக்குதா? இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து என்ன பண்ணுன்னா, திடீர்னு நேற்று மாதிரி மழை கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுது. சார் நடந்து வர. சார் ஹாய் சொல்லுங்க சார். ஹாய் சொல்லுங்க சார். எங்கெங்க லைவ்ல யாரையுமே காணா. ஆளே இல்லாத டீ கடையில் டீ ஆத்துற மாதிரி இருக்கு. ஆ, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்கிறா. இங்கே பாரு, அம்மா பாரு, ஹாய் சொல்லு. இங்கே பாரு, ஹாய் சொல்லு. ஹாய். வீட்டுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. புகழ, இங்கே பாருடா, பாருடா, அம்மா பாருடா. எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? வீட்டுக்கா? எதுக்கு போகிறோம்? தூங்க போறியா? தூங்க போறியாடா? தூங்க போறியாடா? இங்கே பாருடா அம்மாவை. டேய், அப்பா, சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க.
நீங்க வந்துட்டீங்களா? நாங்க வரப்போ எங்களுக்கு காணுமே.
ம்.
ஏன் புகழ்?
நான் கடைக்கு போயிட்டு வரும்போது போனாங்க.
அவங்க வந்து பார்த்தாங்களாக்கா.
சரியா?
அதான் செகண்ட் ஃப்ளோர் வேண்டாமாம்மா.
ஆ ஆ, சாப்பிட்டேன்.
சாப்பிட்டாச்சா?
மேலே வேண்டாங்கிறாங்க.
இரு, அம்மா விட்டு வா, இரு.
மேலே வேணாங்க.
கீழலாம் பிரச்சனை இல்லை, இல்லை இங்கே கூட பிரச்சனை இல்லை. அது ரொம்ப மேலே வரணுங்களா, அதனால வேண்டாங்கட்டாங்க.
ம்.
கீழே வேணும்னா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ, சரி. ஆஹா, இல்லை, அந்த அக்கா மட்டும்தான் இருக்காங்க. ஆ, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு. சார் மேலே ஏறுறாரு, ஏறுங்க. அப்பா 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 அப்பா. சார் அங்கன்வாடி மையம் போயிட்டு சாப்பிட்டுட்டு நடந்து வந்த டயர்டில் அப்பா அப்பா. இங்கே அம்மா பார்த்து சொல்லு. அப்பா. லைவுக்கு யாராவது வாங்கப்பா. யாரையுமே காணோம். ஆளே இல்லாத டீ கடையில் டீ ஆத்துற மாதிரில இருக்கு. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைவுக்கு வாங்க. எப்படா ஏறுற? ஏறு. போ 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 போடா. ஏன் டயர்ட் ஆயிடுச்சா? போ. அப்பா அப்பா அப்பா. இப்போ எங்கே போகிறீங்க? வீட்டுக்கா? வீடு எங்கே இருக்கு? சரி, வீடு எங்கே இருக்கு? உங்கள் வீடு எங்கடா இருக்கு? உங்கள் வீடு எங்கே இருக்கு? போ போ போ. ஏறு ஏறு. அப்பா, செப்பல் கழட்டுறாராமா.